ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் வந்து இன்றைக்கி பால் கடம்பு செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பாலில் சர்க்கரை வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். உங்களுக்கு வந்து அரை லிட்டர் பாலுக்கு சர்க்கரை நூற்றி இருபத்தஞ்சி கிராம், அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு கால் கிலோ சர்க்கரை, நூறு கிராம் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாலை கொதிக்க விடலாம். ஸ்வீட் வந்து அவ்வளோதான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இப்போ பால் கொதிக்கட்டும். ஓகே, பால் கொதிக்க போது இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பசும்பால் சேர்த்துக்கலாம், எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ பால் கொதிக்க ஆரம்பிக்கிறதுல இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் அளவு ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல ஐம்பது கிராம் பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் சேர்த்து கைவிடாமல் கிளறி விடுங்க. பால் கொதித்ததுக்கப்புறம் இந்த அகார் அகார் பவுடரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். அதாவது பதினஞ்சு கிராம் சேர்த்துக்கணும் ஒரு லிட்டர் பாலுக்கு. அதுலேருந்து நீங்கள் பாதி கனெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை போட்டிருக்கேன். இதை நம்ம வடிகட்டிக்கலாம் அப்படியே. வாசனைக்காக ஏலக்காய் போட்டோம். இப்போது அகார் அகார் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சொன்னேன்ல, சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மோல்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து அப்படியே வெளியிலே வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா ஒன் ஹவர் போதும். வெளியில் ரூம் டெம்பரேச்சர்லனா டூ ஹவர்ஸ் வச்சுக்கலாம். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மோல்டில் ஊற்றிக்கிறேன். இந்த மோல்டில் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஹவர்லேயே எடுத்துடலாம். வாங்க த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம மோல்டுலேருந்து வெளியில் எடுத்துடலாம். ஓகே, இது ஒரு பிளேட்டில் மாற்றுறேன். இப்படி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். ஓகே, இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.